தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம், நேஷனல் பொல்யூஷன் கண்ட்ரோல் டே, இன்று டிசம்பர் இரண்டு அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் வெறுமனே ஒரு விழிப்புணர்வு நாள் மட்டுமல்ல, இது இந்தியாவின் மிகப்பெரிய தொழிற்சாலை விபத்துகளில் ஒன்றான போபால் விஷவாயு கசிவு விபத்தை, போபால் கேஸ் டிராஜடி, நினைவு கூறும் நாளாகும். சம்பவம் நடந்த நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளுக்கு இடைப்பட்ட இரவு. இடம் போபால், மத்திய பிரதேசம். காரணம் யூனியன் கார்பைட் என்ற தொழிற்சாலையிலிருந்து மீத்தைல் ஐசோசயனைட், மெத்தைல் ஐசோசயனைட் கொடிய விஷவாயு கசிந்தது. பாதிப்பு ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர் மற்றும் பல லட்சக்கணக்கானோர் உடல்நலம் பாதிக்கப்பட்டனர். அவர்களின் நினைவாகவே இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கிய கருப்பொருள் பசுமையான எதிர்காலத்திற்கான நிலையான வாழ்க்கை முறை, Sustainable Living for a Greener Future. நமது அன்றாட வாழ்வில் சிறிய மாற்றங்களை செய்வதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதே இதன் நோக்கமாகும். இந்த தினத்தின் நோக்கங்கள்: காற்று, நீர் மற்றும் நிலம் மாசுபடுவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். எதிர்காலத்தில் போபால் விபத்து போன்ற தொழிற்சாலை விபத்துகள் நடக்காமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வலியுறுத்துதல். மாசு கட்டுப்பாட்டு சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் பற்றி மக்களுக்கு தெரிவித்தல். மாசுபாட்டை குறைக்க தனிமனிதர்களாக நாம் செய்யக்கூடிய சில எளிய விஷயங்கள். பிளாஸ்டிக் தவிர்த்தல். ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை, சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக், முற்றிலுமாக தவிர்க்கவும். மரம் நடுதல். மரங்கள் காற்றை சுத்திகரிக்கும் இயற்கை வடிகட்டிகள். பொது போக்குவரத்து. தனி வாகனங்களுக்கு பதில் பேருந்து அல்லது ரயிலை பயன்படுத்துவது காற்று மாசை குறைக்கும். மின் சாதனங்கள். பயன்படுத்தாத நேரங்களில் மின் விளக்குகள் மற்றும் விசிறிகளை அணைக்கவும்.